ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா, அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், நல்லடியார்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக. இவ்வளவு நேரமும் எங்களுக்கு சென்ற வாரம் நடைபெற்ற மஸ்ஜிது நபவிலே நடைபெற்ற ஹுத்பாவினுடைய மொழிபெயர்ப்பையும் அக்கீதாவுடைய பாடத்தையும் நடத்தி வைத்தவர்களுக்கு அல்லாஹு தாலா போதுமான கூலியை கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய இந்த வகுப்புக்கு வருவோம். சென்ற வாரம் நாங்கள் ஒரு சின்ன துவா ஒன்று பார்த்தோம். அதோட சின்ன வேலை ஒன்றும். என்ன வேலை தந்தேன்? பாடமாக்குறதோட ஓதினா ஒட்டுறது மட்டுமல்ல வேலை, ஓதுறது தான். என்ன ஓதினா? எல்லாரும் ஓதினா? ரைட். அது ஓதினா உங்களுக்கு தான். நீங்கள் ஓதினா உங்களோட புள்ள உங்களுக்கு ஓதும். நம்ம எல்லாம் மௌத்தா போவோமா இல்லையா? நம்ம இன்ஷா அல்லாவா சுவரா? நம்ம எல்லாம் மௌத்தா போவோம். நாங்கள் மௌத்தா போனதுக்கு பின்னால் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் தேவையா இல்லையா? நம்மளுக்கு ஒன்றும் செய்யலாம். அப்படி எங்களுக்கு தொலையலுமா, நோன்பு பிடிக்கலுமா, நன்மை எதுவுமே எங்களுக்கு செஞ்சு கொள்ள இயலாது. சரிதானே? ரைட். அப்போ நாங்கள் சதக்கா ஜாரியாவாக ஏதாவது செஞ்சிருந்தால் அது வந்து கொண்டிருக்கும். அப்படி எதுவும் இல்லை என்று சொல்லியிருந்தால் யாரோட துவா எங்களுக்கு வரும்? பிள்ளைகளுடைய இந்த துவாக்கள் எங்களுக்கு என்ன செய்யும்? வந்து கொண்டிருக்கும். அப்படியா இல்லையா? எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காக நாங்கள் வேண்டிய மாதிரி வாழ்ந்துட்டு போகிறதா? அப்படி இல்லை. நாங்களும் வாழ்ந்துட்டு போகணும், பிள்ளைகள்கிட்டையும் நம்ம எதிர்பார்க்கணும். அப்படியா இல்லையா? ரைட். இந்த துவாவை நாங்கள் எங்களோட பெற்றோர்களுக்கு ஓதினாத்தான், அப்படியா இல்லையா? நீங்கள் உங்களோட பிள்ளைய முன்னுக்கு வச்சுக்கொண்டு இந்த துவாவை அடிக்கடி ஓதுங்க. ஓதினா அந்த புள்ள என்ன செய்யும்? உங்கள்கிட்ட கேட்கும், இது என்ன, இது என்ன ஓதுறீங்க, யாருக்கு என்னன்னு சொல்லி கேட்கறதுல நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பீங்க. அப்போ அந்த புள்ள என்ன செய்யும்? நீங்கள் உயிரோடு இருக்கும் போதே அந்த புள்ள ஓதிக்கொண்டே இருக்கும். அப்படியா இல்லையா? மிச்சம் எங்களுக்கு அடுத்தவங்கள்ட உதவி மிச்சம் எங்களுக்கு தேவை. என்ன துவா அது? ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. சரிதானே? இது சென்ற வாரம் நடந்த பாடம். இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் இப்போ எங்கள் நாட்டில் எல்லாம் மழை பெய்யும், வெயில் அடிக்கும், அப்படியெல்லாம் நடக்குமா இல்லையா? ரைட். இப்போ நீங்கள் நடந்து போகிறீங்க, மழை பெஞ்சிச்சா என்ன செய்வீங்க? மழை தண்ணி உழுவுது, குடை இருந்தால் குடை பிடிப்பீங்க, அல்லது யாரோட கடை யாரோட வீடு எல்லாம் பார்க்க மாட்டீங்க, இங்கே இடம் விற்கிது அங்கே போய், அப்படியா இல்லையா? ரைட். அவரும் வந்து யார் வந்திக்கிறாங்கன்ற வீட்டுக்காரரும் கடைக்காரரும் போன்னு விரட்டு வரான் இல்லை, அது ஒரு பழகி வந்த ஒரு பழக்கம். இதே மாதிரி ஒரு 3 பேர் நடந்து போகிறாங்க. நடந்து போகிற நேரம் மழை பெய், மழை பெஞ்ச நேரம் அவங்களுக்கு இருந்தது என்ன? ஒரு குகை ஒன்று தான், கல் மலை ஒன்று இருந்துச்சு. அந்த கல் மலையில் குகை ஒன்று இருந்துச்சு. இதுதான் அவங்களுக்கு கிடைச்ச இடம். எதுக்கு? எதிலிருந்து பாதுகாக்க? மழையிலிருந்து பாதுகாக்க. 3 பேரும் என்ன செஞ்சிட்டாங்க? குகைக்குள்ளே பெய்த்துட்டாங்க. குகைக்குள்ளே போன உடனே பெரிய ஒரு கல்லொண்டு வந்து குகைக்கு என்ன எத்தனை வாசல் இருக்கும்? ஒன்றுதான். கல் வந்து என்ன செஞ்சிச்சு? மறைச்சிச்சு. இப்போ 3 பேருக்கும் வெளியே வரையில வெளியே ஒன்றுமே என்ன செய்தில்லை, தெரியுதில்லை. அப்போ இவங்க 3 பேரும் பேசிக்கொள்கிறாங்க, இப்போ எப்படி நாங்கள் வெளியே போகிறது? ஒரு ஆயுதம் இல்லை, எதுவுமே இல்லை, சும்மா போனாக்கள் மாட்டிக்கொண்டாங்க. ரைட். இப்போ இவங்கள்ட்ட ஆயுதம் ஒன்று இருக்குது, 3 பேர்கிட்டையும் 3 ஆயுதம் இருக்குது. ரைட். இப்போ இவங்க 3 பேரும் பேசிக்கொள்கிறாங்க. என்ன பேசிக்கொள்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் செஞ்ச அமல்ல ஒரிஜினல் அமல், நாங்கள் நிறைய 10 வருஷம் வாழ்ந்திருப்போம், 20 வருஷம் வாழ்ந்திருப்போம், தொழுதிப்போம், நோன்பு பிடிப்பிட்டிருப்போம், நிறைய அமல்கள் செஞ்சிருப்போம். அதில் அல்லாஹ்க்கு மட்டும் செஞ்ச அமல், வேற யாருக்குமே நான் அதில் எனக்கு பங்கு இல்லை, வேற யாருக்குமே நான் செய்யலை, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செஞ்ச அந்த அமலை அல்லாஹ் கிட்ட சொல்லி காட்டி என்ன செய்வோம்? அல்லாஹ் கிட்ட நாங்கள் துவா கேட்போம் சொல்லி 3 பேரும் என்ன செய்கிறாங்க? பேசி முடிவெடுக்கிறாங்க. சரிதானே? ரைட். முடிவெடுத்துட்டு அதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? யா அல்லாஹ், ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்களோட வேலை ஸ்டார்ட் ஆகுது. எதுக்கு? இந்த கல் என்ன செய்யணும்? அவங்க கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறாங்க. அந்த கஷ்டத்திலிருந்து அவங்க என்ன செய்யணும்? வெளியாகணும். இப்போ அதில் ஒரு ஆள் சொல்கிறாரு, யா அல்லாஹ், எனக்கு 2 பாப்பாவும் உம்மாவும், 2 பாப்பாவும் உம்மாவுமா, இல்லாட்டி வாப்பா ஒன்று உம்மா ஒன்று, இவங்க 2 பேரும் ஷைஹானி கபீரானி, நல்ல வயசு போனாக்கள். அதில் ஒரு ஆள் சொல்றாரு, ஒரு ஆள் அல்லாஹ் கிட்ட அவர் செஞ்ச பெஸ்ட் அமல் அல்லாஹ் கிட்ட சொல்ல காட்ட போறாரு. அல்லாவுக்காக வேண்டி மட்டும் 100க்கு 100 இஹ்லாஸோட அல்லாவுக்காக வேண்டி மட்டும் செஞ்ச அமல் அல்லாஹ் கிட்ட சொல்லி காட்ட போறாரு. அவர் சொல்றாரு, யா அல்லாஹ், எனக்கு வயசு போன 2 உம்மா ஒன்றும் வாப்பா ஒன்றும், அதே மாதிரி அவருக்கு மனைவியும் இருக்குது, அதே மாதிரி அவருக்கு பிள்ளைகளும் இருக்குது. இவருடைய தொழில் என்ன?
இவர்கிட்ட தொழில் ஆடு மேய்க்க போறது. சரிதானே? ஆடு மேய்க்க போயிட்டு வரும்போது என்ன செய்வார்? பால் கறந்து கொண்டு வருவார். சரிதானே? பால் கறந்து கொண்டு வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு யார் கொடுப்பாரு? உம்மக்கும் வாப்புக்கும் தான் கொடுப்பார். அதுக்கு பிறகுதான் மனைவி, அதுக்கு பிறகுதான் புள்ளை. ஃபர்ஸ்ட் யாருக்கு? உம்மாவும் வாப்புக்கும் கொடுத்துட்டு தான் அவரோட வேலை. ஒவ்வொரு நாளும் போவார், பால் கறந்து கொண்டு வருவார், கொடுப்பாரு. இதான் போகுது. ஒரு நாள் என்ன செஞ்சிட்டாரு, தூர போயிட்டாரு, வாரத்துக்கு லேட் ஆயிட்டு. தெரியுமா கதை இது? தெரியும். வாரத்துக்கு லேட் ஆகின நேரம் வந்து பார்த்தா உம்மக்கும் வாப்பக்கும் லேட் ஆகினா என்ன செஞ்சிடும்? வயசு போனாக்கள் சோம் இல்லாமைக்கு தூக்கம் போயிட்டு. சரிதானே? உம்மக்கும் வாப்புக்கும் தூக்கம் போயிட்டு. இப்போ அவரோட வளமை என்ன? ஃபர்ஸ்ட்டுக்கு யாரு கொடுக்கறது? உம்மக்கும் வாப்புக்கும். இப்போ உம்மாவும் வாப்பும் தூக்கம். சரி, சின்ன பிள்ளைகள் இருக்குதா இல்லையா? இந்த சின்ன பிள்ளைகள் வந்து என்ன செய்யுது? அவரோட காலை பிடிச்சி கொண்டு அழுகுது. எது கேட்டு? பால் கேட்டு. இப்போ இவருக்கு ரெண்டு பிரச்சனை. ஒன்று வந்து அவங்களோட உம்மா வாப்பாட தூக்கத்தை கலைக்கக்கூடாது, கலைக்கிறது கஷ்டம். அவங்க எவ்வளோ தூங்கி கொண்டிருக்கிறாங்க நிம்மதியாக, கலைக்கவும் கஷ்டம். உம்மக்கும் வாப்பக்கும் கொடுக்காம பிள்ளைகளுக்கு கொடுக்கவும் இல்லை, அவருக்கு மனசு விடுவது இல்லை. உம்மக்கும் வாப்பக்கும் கொடுக்காம பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு மனசு விடுவதும் இல்லை. அதே நேரத்தில் உம்மா வாப்பை எழுப்பி பாலை கொடுக்கறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. சரிதானே? அப்போ இவர் என்ன செய்கிறாரு? பிள்ளைகள் அழுது கொண்டே இருக்கிறாங்க, உம்மாவும் வாப்பாவும் தூங்கி கொண்டே இருக்கிறாங்க. அவரோட கையில் பால் கோப்பை இருந்து கொண்டே இருக்குது. எது வரங்காட்டியும்? ஃபஜ்ர் வரங்காட்டியும். பாருங்க எவ்வளோ பெரிய தியாகம். நின்று கொண்டிருக்கிறார். வரும்போது தூங்கிட்டாங்க, அந்தி ஆயிட்டு மாலை ஆயிட்டு. இப்போ இந்த கோப்பையோட எது வரங்காட்டியும் மீக்கிறாங்க? ஃபஜ்ர் வரங்காட்டியும் மீக்கிறாங்க. யாரெல்லாம் நான் இந்த வேலையை செஞ்சேன், நான் பிள்ளைகளுக்கு கொடுக்கல, உம்மா வாப்பாட தூக்கத்தை கலைக்கிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. அதே நேரத்தில் உம்மா பாப்பாவுக்கு கொடுக்காம ஏண்ட பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கும் விருப்பம் இல்லை. யாரெல்லாம் இந்த வேலையை நான் உனக்காக செஞ்சிருந்தேன்னு சொன்னால் எங்களை வானத்தை பார்க்குற மாதிரி ஒரு ஓட்டை உண்ட ஒரு அந்த கல்லை கொஞ்சம் என்ன செய், அகற்றி விடு. கேட்ட மட்டும்தான் கல் என்ன செய்யுது, அகழுது. பாருங்க, இதில் வந்து நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், எங்களோட அமல்களை வச்சு அல்லாக்கிட்ட நம்ம எங்கள்கிட்ட என்ன அமல் ஈக்குது? நான் எனக்கு ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, எனக்கிட்ட ஏன் நான் செஞ்ச ஒரு அமல் அல்லாக்கிட்ட வச்சு கேட்குற அளவுக்கு எனக்கிட்ட ஏது இருக்கு, என்ன இருக்கு? நாங்கள் யோசிக்கணும். அதே நேரத்தில் பாருங்க, இவங்க உம்மாவையும் வாப்பாவையும் என்ன செய்யலை, எழுப்பல. எழுப்பியிருந்தா பாவமா? சாப்பாடு கொடுக்கறதுக்காகத்தான் எழுப்புறாங்க, அப்படியா இல்லையா? ரைட். ஆனால் அதையும் கூட அவர் அவங்களோட தூக்கத்தை கலைக்கிறதுக்கு விருப்பம். இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம், பிள்ளைகள் எல்லாம் 12 மணி 1 மணி உம்மாவும் பாப்பாவும் தூங்கி இருப்பாங்க. அவங்க பொடியமாரோட பிள்ளைகளோட சண்டை பிடிச்சிட்டு விளையாடி போட்டு வந்து தட்டார் தட்டார்ட்டு கதவை தட்டுவாங்க. உம்மாவும் பாப்பாவும் பயந்து, அப்படியா இல்லையா? இது நல்லம்மா?
இன்றைக்கு அப்படி நடக்குதா இல்லையா? நடக்குது. உம்மா பாப்போம் அதோட எலும்பினது தான் சுப வரங்காட்டியும் அவங்களுக்கு தூக்கம் போகாது. இதெல்லாம் செய்யறது நல்லதா? பாருங்க, அந்த மனுஷன் சாப்பாடு கொடுக்கறதுக்காக கூடி எழுப்பல்ல, அவங்களோட தூக்கத்தை கலைக்கல. நாங்கெல்லாம் இன்றைக்குள்ள ஆட்கள் எல்லாம் வந்து ஏதோ ஒரு தேவையில்லாத வேலைகளுக்காக வேண்டி உம்மா பாப்பாட தூக்கத்தை நாங்கள் என்ன செய்யறோம்? கலைக்கிறோமா இல்லையா? அப்படியா இல்லையா? சரி, இப்போ இதில் வந்து அவர் செஞ்ச அந்த உம்மாவுக்கும் வாப்பாக்கும் செஞ்ச அந்த பெற்றோர்களுக்கு செஞ்ச அந்த உபகாரம் எல்லாம் எவ்வளோ அல்லாஹ்கிட்ட ஈடுபட்டிருக்குது. அந்த கஷ்டத்தை அல்லாஹ்தால உடனடியாக விலகிட்டேன். இப்போ எத்தனை பேர் குகைக்குள்ளே போனாங்க? 3 பேர். சரிதானே? ரைட். இப்போ இது ஒரு ஆள்கிட்ட விஷயம். இன்னும் எத்தனை பேர் பாக்கி? இந்த 2 பேர் இருக்குது. இந்த 2 பேரும் என்ன செஞ்சாங்க? ரைட், இதை யார் பார்த்து கொண்டு வர, தேடி கொண்டு வர? அடுத்த கிழமை வரும்போது ஒருத்தரோ 2 பேர். இப்போ ஒரு ஆளை சொல்லியாச்சுன்னா இன்னும் 2 பேர் பேலன்ஸ் இருக்குது. இந்த 2 பேரில் ஒருத்தர் என்ன சொன்னார், ஒருத்தர் என்ன சொன்னார். ஒருத்தரை பார்த்து வந்தாலும் சரி, யாரை கேளும், அடுத்த கிழமை வந்து சொல்லணும். ட்ரை பண்ணி பார்ப்போம், சொல்லுங்க எனக்கு கேளும். யார் யார்? ஒரு ஆள், ஒரு ஆளோ 2 பேரோ? நீங்களா? இன்ஷால்லா நீங்கள் நான் அடுத்த கிழமைக்கு அந்த செய்தியோட வாரீங்க. அல்லாஹ் தஆலா எங்கள் ஒவ்வொருவருடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இவ்வளவு நேரம்.